என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயமும் தப்பு தான், அரசு அனுமதியோடு நடத்தப்படும் மது கடைகளும் தப்பு தான். குடும்பத்தை காக்க வேண்டிய நபர் போதைக்கு அடிமையாவது தப்பு தான். அதே போல் மக்களை காக்க வேண்டிய அரசாங்கமும் மது கடைகளை திறந்து வைப்பது தப்பு தான். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனவங்களுக்காக நான் ரொம்ப இரக்கெல்லாம் படலை, கோபந்தான் வருது, உண்மையாகவே கோபந்தான் வருது. ஸோ இந்த கவிதையை நான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நான் குடித்ததில்லை அப்படின்ற தைரியத்தோடு இந்த கவிதையை நான் பதிவிடுறேன். குடிமகனின் சாவுக்கு கண்ணீர் வடிக்கிறது அரசாங்கம். வருவாய் போனதே என்று வாடி கிடக்கிறது தமிழகம். தரமான சரக்கை தயாரிக்க துணியும் புதிய புரட்சி. கள்ளச்சாராயம் தப்பு, நல்ல சாராயம் குடி, அழைப்பு கொடுக்கிறது அரசாணை பிறக்கிறது. குடித்து செத்தவனின் குடும்பத்துக்கு நிதி ஒதுக்கீடு. தியாகிகளோ இவர்கள், தினம் கொண்டாடுங்கள். போதை கெடுதல் பாதையை மாற்றும், புரிந்தும் குடித்தான் புத்தி கெட்ட மனிதன். சாராயம் உயிரை பறிக்கும் கொடூரமான கருவி என்று அறிந்த பிறகும் கூட அரசாங்கம் தடை போடவில்லை. தடையில்லா சேவையில் தமிழ்நாடு பயணிக்கிறது. பிணங்கள் இன்று பீத்தண்ணியில் மிதக்குது. இந்த சாவுக்கெல்லாம் இரக்கமே தேவையில்லை. இறந்து தொலையட்டும், தேசம் இனியேனும் திருந்தட்டும். மதுக்கடை திறந்தால் என்ன, மது இருக்குதல்லவா? மானங்கெட்ட மனிதா, குடும்பத்தை பாரடா. அரசாங்கமே, ஊக்கத்தொகை தந்து ஊக்குவிக்க வேண்டாம், ஊக்கத்தொகை தந்து ஊக்குவிக்க வேண்டாம். மது இல்லா தேசமாய் மாற்றிட முயற்சியுங்கள். மனைவியின் தாலியை அடகு வைத்து குடித்தவன், பிள்ளை குட்டிகளை பாராமல் மது கடையினை நாடியவன், சமுதாயத்தை மதிக்காது சில்லறையாய் வாழ்ந்தவன், எதை பற்றியும் சிந்திக்காது போதையிலே கிடந்தவன் இவன்தானே, அட இவன்தானே செத்தவன், இவன்தானே, செத்து தொலையட்டும். மது குடிப்பது நானாக இருந்தாலும் மரணத்தை ஏற்பேன். நன்றி.